ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், nilaipaadu viewers அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனித வாழ்க்கை எப்போவுமே ஒரு பிரச்சனைக்கான வாழ்க்கையாகவே இருக்கிறது. எல்லோருக்குமே ஏதோ ஒரு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் தொண்ணூறு சதவீதம் மனம் சார்ந்த பிரச்சனைகளாகவே இருக்கிறது. இதற்கெல்லாம் தீர்வு என்பது ஒரு புரிதல் தான் தேவைப்படுகிறது. உலகத்தில் தோன்றிய எல்லா மதங்களுமே மக்களை நல்வழிப்படுத்த, வாழ்க்கை புரிதலை ஏற்படுத்த பல கருத்துக்கள், பல விஷயங்கள் ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒவ்வொரு மதத்துக்குள்ளுமே ஆன்மீகத்தை தாண்டி, கடவுளை தாண்டி, பக்தியை தாண்டி மக்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறது அப்படி என்பதை நம்ம உற்று நோக்கினால் தெரியும். பல விஷயங்கள் நமக்கு ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்தும், நல்ல பக்குவத்தை கொடுக்கும். அதை பின்பற்றினாலே ஒரு நலமுடன் வாழக்கூடிய வாழ்க்கையை, ஒரு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வாழ்க்கையை கண்டிப்பாக நாம் அடைய முடியும். அதாவது சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம் தாண்டி வாழ்க்கைக்கான நன்னெறிகள் எல்லா மத கோட்பாட்டுக்குள்ளும் ஒளிந்து கிடைக்கிறது. ஓகேங்களா? நம்ம அதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி சொல்லப்பட்ட கருத்துக்களை நாம் அறிவுபூர்வமாக சிந்தித்து நாம் பின்பற்றினோமேயானால் நிச்சயம் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் இன்று இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகும் கருத்து கிறிஸ்துவ மதத்தில் போதிக்கப்பட்ட law of attraction, ஈர்ப்பு விதி ரகசியத்தை மிக மிக நுட்பமாக கூறப்பட்டிருக்கும் மூன்று வரிகளில் சொல்லப்பட்டிருக்கும் அந்த வாக்கியத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது என்ன வரி அப்படின்னா, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இந்த மூன்று வரியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேளுங்கள் தரப்படும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம ஆழ் மனசில் உணர்வு பூர்வமாக கேட்கணும். ஓகேங்களா? மகிழ்ச்சி வேணுமா, பொருளாதாரம் வேணுமா, இல்லை உறவுகள் வேணுமா, இல்லை அன்பு வேணுமா, அல்லது புகழ் வேணுமா, என்ன வேணும் என்ன வேணும்னாலும் உணர்வு பூர்வமாக நிச்சயமாக பிரபஞ்சத்திடம் கேளுங்க. கருணையே வடிவான அந்த பிரபஞ்சம் நம்ம கேட்காமலேயே பல விஷயங்கள் நமக்காக கொடுத்துருக்கு. ஓகேங்களா? நம்ம உணர்வு பூர்வமாக நம்ம தேவையின் கருதி கேட்கும்போது நிச்சயமாக அதை இந்த பிரபஞ்சம் கருணையான பார்வையால் நமக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது வரி பார்ப்போம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி. தட்டுங்கள் திறக்கப்படும். ஓகேங்களா? அதாவது நம்ம ஆழ் மனசை தட்டணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சத்தோடு நேரடி தொடர்பாக இருக்கக்கூடியது நம்ம ஆழ்மனம். ஓகேங்களா? நம்ம ஆழ்மனமானது நம்ம கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே பிரபஞ்சத்திடம் பெற்று நமக்கு தரும். ஆழ் மனசுக்கு நம்ம கேட்கக்கூடிய விஷயம் எப்படி போகும் அப்படின்னா, நூறு சதவீதம் இது நடக்கும் அப்படின்னு எப்போ நம்புகிறோமோ அப்போ தான் ஆழ் மனசுக்கே போகும். ஓகேங்களா? அப்போ நூறு சதவீத நம்பிக்கை எப்படி வரும்?
நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்தால் தான் நூறு சதவீதம் கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை கிடைக்கும். நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குன்னு நம்ம எப்படி நம்புறது? ப்ராக்டிக்கலாக பாருங்கள், நம்ம நினைக்கிற மாதிரியான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியுதா? இல்லை நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருச்சா? இல்லை இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரியே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா? இல்லை இப்படி தான் வாழணும்னு நம்ம விருப்பப்பட்டோமா? இல்லை இல்லை, நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளால் வாழ முடியல. இல்லை, ஏன்னா நம்ம பிடிச்ச மாதிரி வாழ்ந்தால் இப்படியா வாழ்வோம்? இதையா நம்ம விரும்பி அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம்? நம்ம வாழ்க்கையெல்லாம் வேறு லெவலில் இருக்காது. நம்ம பிடிச்ச மாதிரியெல்லாம் நம்ம அனுபவிக்க மாட்டோம். நம்ம எங்கெல்லாம் போகணும்னு விருப்பப்படுறோமோ அங்கெல்லாம் போக மாட்டோம். சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரியான வாழ்க்கை நம்ம விரும்ப மாட்டோம். அப்படியெல்லாம் வாழ்கிறோமா? அப்படியெல்லாம் வாழணும்னு நமக்கு என்ன ஆசை இல்லையா? அப்போ ஏன் வாழ முடியல? அப்போ என்ன தான் நடக்குது? அப்போ நம்மளை மீறி ஏதோ ஒரு சக்தி இருக்குது, நம்மளை இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிச்சிக்கிட்டே இருக்குது. நம்ம சொல், செயல், எண்ணம் எல்லாத்தையும் கண்காணிக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோமோ அதுக்கான பின்விளைவுகள் பின்னாடியே கொண்டு வந்து சேர்க்குது. இது எல்லாமே ப்ராக்டிக்கலாக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடந்துக்கிட்டு தானே இருக்குது, நடக்காமல் இருக்கா? அவங்கள மீறி ஏதோ ஒரு சக்தி அவங்களையே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல. இது எல்லா மனிதனுக்கும் இயல்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்படி ஒரு சக்தி கண்ட்ரோல் பண்ணலை, கட்டுப்படுத்தலை அப்படின்னா எல்லா மனுஷனுமே இருக்கப்பட்டவங்க, பலம் வாய்ந்தவங்க, சக்தி வாய்ந்தவங்க, அதிகாரம் உள்ளவங்க, அவங்க எவ்வளோ அட்டுழியம் பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு அவங்க அதிகார பலத்தை பயன்படுத்தி எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் ஒரு நாசகாரியெல்லாம் பண்ண முடியும். அப்படியே மீறி எவ்வளவோ அதர்மம் செய்தாலும் தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும் மீண்டும் தர்மம் வெல்லும் என்பது போல் இந்த நாட்டில் நடக்குதா இல்லையா? கண்கூடாக பார்க்குறோமா இல்லையா? அப்போ இதெல்லாம் எப்படி நடக்குது? இயற்கை ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு தர்மத்தை கடைப்பிடிக்குதா இல்லையா? அப்போது இவ்வளோத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த இயற்கை பிரபஞ்சம் நம்ம கேட்கக்கூடிய விஷயத்தையும் செய்யாதுன்னு நம்ம ஏன் அரை மனசோடு இருக்கோம்? முழு மனசாக ஏன் நம்ப மாட்டுக்கிறோம்? நம்புங்க, முழு மனசாக நம்புங்க. உங்கள் ஆழ் மனசில் அதை பதிவு பண்ணுங்க. ரொம்ப ஆழமாக பதிவு பண்ணுங்க. திரும்ப திரும்ப பதிவு பண்ணுங்க. அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி நீங்கள் நினச்சி பாருங்கள். அதையும் உணர்வுபூர்வமாக பண்ணுங்கள். உணர்வுபூர்வமாக விசுவலேஷன் பண்ணும்போது தான் அந்த பிரபஞ்சத்தோட நேரடியாக கனெக்ட் பண்ண முடியும். ஏன்னா இங்கே உணர்வுக்கு மட்டும்தான் உடனடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணும் இந்த பிரபஞ்சம். ஏன்னா ஒருத்தர் பசியில் இருக்கார், அப்படியே துடிக்கிறாரு, ஒரு ஒரு உணர்வுபூர்வமாக இயங்குறாரு அப்படின்னா அவர் பசியை தீர்க்கிறதுக்கு எந்த வழியினாலும் இந்த பிரபஞ்சம் முயற்சி எடுக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி உங்கள் தேவைகள் கேட்கணும். ஓகேங்களா? ஒரு பசி ஒரு பசி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி உங்கள் தேவை பசி இருக்கணும். அந்த உணர்வுபூர்வமாக தேவை பசி இருக்கும்போது இந்த பிரபஞ்சம் நிச்சயம் அதை உடனடியாக நிறைவேற்றிவிடும். ஓகேங்களா? இதுதான் தட்டுங்கள் திறக்கப்படும். உங்கள் ஆழ் மனசில் எந்த அளவுக்கு நீங்கள் உணர்வுபூர்வமாக தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் திறக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தேடுங்கள் கிடைக்கும் என்றார். அதாவது நம்ம ஒரு விஷயம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டோம், தட்டிட்டோம், ஆழ் மனசை தட்டி கேட்டுட்டோம். ஆனால் நம்ம தேடணும், முயற்சி இருக்கணும், கொஞ்சமாவது நம்ம சுய முயற்சி இருக்கணும். ஓகேங்களா? நமக்கு என்ன தேவையோ அதுக்கான முயற்சி நம்மக்கிட்ட தொடங்கணும். ஒரு ஸ்டெப்புனாலும் நம்ம எடுத்து வைக்கணும். அடுத்தடுத்த ஸ்டெப்பு அதுவாகவே கூட இழுத்துக்கிட்டு போவோம். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் எப்பவுமே டைரெக்டாக கொடுக்காது, இன்டைரக்டாக தான் கொடுக்கும். நேரடியாக நம்மக்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் எப்பவுமே கொடுக்காது. ஒரு இன்டைரக்டாக மறைமுகமாக இன்னொருத்தர் மூலியமாக தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு தரும். அப்போது நம்ம முயற்சி எடுத்தால் மட்டும்தான் அந்த இன்னொருத்தர் ஏதோ ஒரு சூழ்நிலை மூலியமாக நம்மக்கிட்ட வருவார். அப்படி இல்லைன்னா அவரை நோக்கி நம்ம போவோம். ஓகேங்களா? அதாவது நம்ம கேட்டது இந்த பிரபஞ்சம் இந்த பூமியில் கொடுத்துருச்சு, அதை நம்ம தான் தேடி எடுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம தேடும்போது அது கிடைக்கும். நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்ட பொருள் நமக்காகவே காத்து கொண்டு இருக்கிறது. ஓகேங்களா? நம்ம முயற்சி எடுத்தோம், நம்ம தேட ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பொருள்கிட்ட நம்ம போய் சேர்ந்துருவோம். இல்லைன்னா அந்த பொருள் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துரும். அப்போது நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டோம், நம்ம ஆழ் மனசில் தட்டி எழுப்பிட்டோம். ஆனால் நம்ம முயற்சியினால் தேடவும் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களுமே நிச்சயம் நம்மக்கிட்ட இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்த்துரும். நம்ம நினச்ச மாதிரி வாழ முடியும். ஓகேங்களா? நானே தேடி முயற்சி பண்ணி எனக்கு தேவையானதை அடையிறதுக்கு எனக்கு எதுக்கு பிரபஞ்சம்? என்னுடைய முயற்சியும் கஷ்டமும் போதுமே, நானே முயற்சி பண்ணி நானேவே எனக்கு தேவையானதை அடைய முடியுமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், நினைக்கலாம். ஆனால் பிரபஞ்சத்தோட உதவி இல்லை, பிரபஞ்சத்தோட அனுகிரகம் இல்லை, பிரபஞ்சத்தோட கருணை இல்லை, பிரபஞ்சத்தோட அருள் இல்லை அப்படின்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு தேடினாலும் கிடைக்காதது கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் பிரபஞ்சத்தோட அனுகிரகம் மட்டும் இருந்தால் போதும். நம்ம வாழ்க்கையில் இது கிடைக்காதுன்னு நம்மளே நினச்சிருந்தா கூட, ஒரு வேளை இது கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஒரு எண்ணம் இருந்ததுனாலேயே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தக்க சமயத்தில் அது உங்களிடம் வந்து சேரும். அதாவது நீங்கள் எப்போவோ ஒரே ஒரு நாள் இது இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் இதெல்லாம் நமக்கு கிடைக்காதுன்னு விட்டுருப்பீங்க. அது கூட உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது வரைக்கும் உங்களை பக்குவப்படுத்தும், அதுக்கு உங்களை தயார்படுத்தும். சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றி அதற்கான வயசு காலகட்டங்கள்லாம் காத்திருந்து நீங்கள் எப்போவோ ஆசைப்பட்டதை தக்க சமயத்தில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதெல்லாம் பிரபஞ்சம் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நடக்கும். உங்கள் வாழ்க்கையிலேயே பல விஷயங்கள் அப்படி இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த மிராக்கள் எல்லாம் பிரபஞ்சத்தோட அற்புதத்தின் உச்சக்கட்டம். ஓகேங்களா? பலருடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி நாம் கேள்விப்பட்டிருப்போம். இது எப்போவோ நினச்சேன், ஆனால் இப்போ என் கையில் வந்திருக்கு அப்படின்னு பல பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஓகேங்களா? அவங்க நினச்சவங்க கூட மறந்துருக்கலாம், ஆனால் அந்த பிரபஞ்சம் மறக்கலை. அவங்களுக்கு எப்போ சேர்க்கணுமோ எப்போ கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துருது. அதனால் மக்களே, கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கேளுங்கள் நிச்சயம் கொடுக்கப்படும், தட்டுங்கள் நிச்சயம் திறக்கப்படும், தேடுங்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.